கிறிஸ்துவ பிரியமானவர்களே இயேசுவின் நாமத்தில் உங்களை பார்த்துகிறேன் தெய்வன் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசிர்வதித்து வழி நடத்துவாராக இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் யக்குப்பின் நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனம் செய்தியின் தலைப்பு தேவண்டத்தில் சேருங்கள் ஹல்ல லூயா எனக்கு அருமையான தேவிச்சனமே தேவனிடத்தில் சேரும்படியாக வேதத்திலே யாக்கோப்பு சொல்வதை குறித்து யாக்கோப்பின் நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம் எனக்கு அருமையானவர்களை இந்த தினத்தின் செய்தி தேவண்டத்தில் சேருங்கள் யா யா யாக்கோப்பு நங்கம் அதிகாரம் அதில் எட்டாம் வசனம் எவ்விதமாகச் சொல்லுகிறது தேவனிடத்தில் சேருங்கள் அப்போது அவர் உங்களிடத்தில் சேருவார் எனக்கு அருமையானவர்களே என்ற தினத்தின் செய்தி தேவனிடத்தில் சேருங்கள் என்று இந்த நல்ல ஒரு உறவை குறித்து நாம் இங்கு பார்க்கிறோம் அதோடு கூட அதற்கு கீழே உள்ள வசனங்களை வாசிப்பூனால் பாவிகளே உங்கள் கைகளை சுத்திகரியுங்கள் இருமணம் உள்ளவர்களே உங்கள் இருதயங்களை பரிசுத்தமாக்குங்கள் என்று அங்கு யாக்கோப்பு விசுவாசிகளுக்கு சொல்லக்கூடிய காரியத்தை நாம் இங்கு வாசிக்கிறோம் எனக்கு அருமையான பட்சச்சனுமே இதை குறித்து நாம் பார்க்கும்போது கர்த்தர் ஏற்படுத்தி கொடுத்த நல்ல ஒரு உறவில் நாம் நிலைத்திருக்க வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார் அவர் உங்களுடைய தகப்பன் அவருடைய நாமத்தின் மேல் நாம் உள்ளவர்களாக இருக்கிறோம் எனவே இந்த உறவை குறித்து இன்னும் அதிகமாய் நாம் அறிந்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது ஒரு குடும்பத்தில் உள்ள உறவும் அதன் கூட ஐக்கியத்தை குறித்து பார்க்கும்போது அதிகமாய் நாம் ஒன்று சேர்ந்து ஐக்கப்படும் போது அநேக நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்ளும் உறவு முறையிலே நாம் நிலைத்திருக்க வேண்டும் இயேசு அதை இன்னும் அதிகமாக அங்கு அவர் விவரித்து சொல்லுவதை குறித்தும் அது நித்தமாக நம்ம கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன என்பதை குறித்தும் அங்கு அவர் சொல்வதை நாம் யோகான் சுசேஷம் அதில் பதினைந்தாம் அதிகாரம் அதில் நாம் வாசிக்கும் போது நான்காம் வசனத்தில் இவ்விதமாக சொல்கிறார் பதினைந்து நான்கு என்னில் நிலைத்திருங்கள் நானும் உங்களில் நிலைத்திருப்பேன் கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாக கனி கொடுக்க மாட்டாதது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள் என கடுமையான உறவு முறை குறித்து ஐக்கியத்தை குறித்து இங்கே இயேசு மிக அழகாய் சொல்வதை பார்க்கிறோம் நீங்கள் என்னில் நிலைத்திருங்கள் நானும் உங்களில் நிலைத்திருப்பேன் என்று எனக்கு அருமையானவர்களை கர்த்தர் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்த ஒரு நல்ல உறவு என்று சொல்லும்போது அது கர்த்தரோடு கூட ஐக்கப்படுவது காரணம் அவர் நம்முடைய தகப்பனாய் இருக்கிறார் எனக்கு அருமையானவர்களே வேதத்தில் இன்னொரு பகுதியை நாம் வாசிப்போமேனால் அங்கு மிக தெளிவாய் அங்கே யோகன் சொல்லுகிறார் யோன் சுசேஷத்தில் நாம் வாசிக்கும்போது யோகன் ஒன்றாம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம் யோவன் ஒன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வாசனம் அங்கு என்ன சொல்லுகிறது என்று பார்க்கும்போது அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாக அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களுக்கும் தேவனுடைய பிள்ளைகள் ஆகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார் என்று வாசிக்கிறோம் எனக்கு அருமையான கருத்துடைய ஆசுவத்தை அவர் எவ்விதமாக அவருடைய ஜனங்களுக்கு கொடுக்கிறார் என்பதை குறித்து பார்க்கும்போது அது மிகவும் ஆச்சரியமானதாக இருக்கிறது அது மட்டுமல்ல எனக்கு அருமையானவர்களை வேதத்தில் அதே யோவான் சுயசேஷத்தில் நாம் வாசிப்போம் ஏனால் அங்கு மிக அழகாய் இன்னொரு காரியத்தை கூட தேவன் அங்கு பகிர்ந்து கொள்வதை நாம் பார்க்க முடியும் யோவான் சுயசேஷம் பதிமூன்றாம் பதினைந்தாம் அதிகாரம் அதன் பதிமூணு முதல் பதினைந்து வரையிலும் வாசிப்போம் ஏனால் இவ்விதமாக எழுதப்பட்டிருக்கிறது ஒருவன் தன் சிநேதனுக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்திலும் இல்லை நான் உங்களுக்கு கற்பிக்கிற யாவையும் நீங்கள் செய்வீர்களே ஆனால் என் சிணைகிறார்கிறீர்கள் என்றும் இனி நான் உங்களை ஊழியக்காரன் என்று சொல்லுகிறதில்லை ஊழியக்காரன் எஜமான் செய்கிறதை அறிய மாட்டான் நான் உங்களை சிணேகிறேன் என்கிறேன் ஏனெனில் என் பிதாவினத்தில் நான் கேள்விப்பட்ட எல்லாவற்றையும் உங்களுக்கு அறிவிப்பேன் எனக்கு அமையானுமே என்னில் நிலைத்திருங்கள் என்று கிறிஸ்து சொல்லும் போது உங்களுக்கு கொடுக்கிற அருமையான அன்பின் உறவை குறித்து நாம் காணக்கூட அது மேன்மையான ஒரு உறவு ஆசீர்வாதமான ஒரு உறவு என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் எனவே இவைகளை அறிந்த யாக்கோப்பு இவ்விதமாக அவர் சொல்லுவதை குறித்து நாம் பார்க்கிறோம் தேவனிடத்தில் சேருங்கள் என்று அவர் வற்புறுத்ததை நாம் பார்க்க முடியும் எனக்கு அருமையானவர்களே யாக்கப்பி நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை வேண்டுமாய் உங்களுக்கு வாசிக்கிறேன் தேவனிடத்தில் சேருங்கள் அப்போது அவர் உங்களிடத்தில் சேருவார் எனக்கு அருமையானவர்களே இன்றைய தினத்தில் நாம் பார்க்கும்போது தேவனிடத்தில் நாம் சேருவது எப்படி என்பதையும் நாம் மிக கவனமாய் அறிந்து கொள்ள வேண்டும் அவைகளுக்கு தடைகள் என்ன என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டியது மிக அவசியமாக இருக்கிறது ஒருவேளை உலகத்தால் தேவனை அறியாதவர்கள் நினைப்பார்கள் இது எப்படி முடியும் எப்படி சேர்வது இது சாட்சியமா இது கூட காரியமா இது நடக்கக்கூடிய காரியமா என்று நாம் உலக மக்கள் நினைப்பார்கள் அது உண்மைதான் காரணம் அவர்கள் இழைப்பதும் அவர்கள் சிந்திப்பது வேறு ஆனால் நாமோ கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு இருக்கிறோம் எனவே கிறிஸ்துவை நாம் விஸ்வசிக்கிறோம் வேதத்தை நாம் விஸ்வசிக்கிறோம் அதன் பிரகாரமாக நாம் நடக்கும் நாம் வழி வழி நடக்க நமக்கு கருத்திற்கு தந்திருக்கிறார் அதன்மாக நாம் அவைகளை விஸ்வசித்து நம்முடைய ஜீவித்தில் நடப்பது நாம் இந்த வாசனத்தின் மூலமாக தேவனிடத்தில் சேர முடியும் எனக்கு அருமையானவர்களே நல்ல ஒரு உறவு என்று சொல்லும்போது உலகத்திலே எல்லாவற்றையும் காட்டிலும் ஒரு மேன்மையான உண உறவு என்று சொல்லும்போது அது கர்த்தரோடு கூட இணைந்திருப்பது கிறிஸ்துவுடனே இணைந்திருப்பது என்பதை குறித்து பார்க்கிறோம் எனவே யாக்குப்பு அங்கு சொல்லும்போது தேவனிடத்தில் சேருங்கள் என்று சொல்லுகிறார் எனக்கு அருமையானவர்களே தேவனிடத்தில் நாம் சேருவதற்கு அநேக வித தடைகள் உண்டு அத்தடைகளை நாம் அறிந்திருக்கிறோம் ஆனால் உலகத்தார் அவைகளை அறியவில்லை எனவே அவர்களுக்கு அச்சம்பவமாக இருக்கலாம் முடியாத காரியமாக இருக்கலாம் ஆனால் விசுவசிக்கிற நமக்கு விசுவாசிகளுக்கு நமக்கு அது கூடும் எவ்விதம் என்று பார்க்கும்போது அங்கே வேதத்தில் வாசிக்கும் போது யாக்கோப்பு அவர் சொல்வதை நாம் பார்க்க முடியும் யாக்கோப்பு நான்காம் அதிகாரத்திலே அவர் அநேக காரியங்களை குறித்து சொல்லுகிறார் அந்த காரியத்தை நாம் தொடர்ந்து வாசிப்போமே ஆனால் அதிலிருந்து அநேக காரியங்களை நாம் அறிந்து கொள்ள முடியும் தடைகள் என்ன என்று இன்று அநேக என்னால் சேர முடியவில்லையே என்று நினைக்கிற காரியங்கள் உண்டு தேவனிடத்தில் சேருவதற்கு விருப்பம் உண்டு முயற்சிக்கிறேன் ஆனாலும் முடியவில்லையே என்று சொல்லக்கூடிய காரியங்களை நாம் பார்க்கிறோம் ஆனாலும் ஒரு வேதத்தில் நாம் கவனிக்கும்போது சில காரியங்கள் நாம் விட்டுவிட வேண்டியது அவசியமாக இருக்கிறது சில காரியங்களை நாம் செய்ய வேண்டியதாகவும் நிலைத்திருக்க வேண்டியதாகவும் இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் முதலாவது தடை என்ன என்று பார்க்கும்போது தேவரிடத்தில் நாம் சேராத இருப்பதற்கு தடை என்ன என்று பார்க்கும்போது அங்கு யாக்குப்பு நான்காம் அதிகாரம் ஏலம் வசனத்தில் இவ்விதமாக சொல்லப்பட்டிருக்கிறது அந்த ஏலம் வசனத்தில் நாம் வாசிக்கும்போது போது ரெண்டு காரியங்கள் அங்கு வெளிப்படையாய் சொல்வதை குறித்து அங்கு நாம் பார்க்கிறோம் இன்றைய தினத்தில் தேவனிடத்தில் சேர முடியாதபடி தடை செய்கிற ஒரு ஐந்து காரியத்தை குறித்து உங்கள் மத்தியில் நான் பகிர்ந்து கொள்ள ஆசிக்கிறேன் இந்த முதலாவது நாம் பார்க்கும்போது யாக்கோப்பு நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் ஆகையால் தேவனுக்கு கீழ்ப்படைந்திருங்கள் பிசாசுக்கு எதிர்த்து நெல்லுங்கள் அப்போது அவன் உங்களை விட்டு ஓடி எனக்கு அருமையான அவர்களே இங்கு பார்க்கிறோம் முதலாவது நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன என்று பார்க்கும்போது தேவனுக்கு நாம் கீழ்பிடிந்திருக்க வேண்டும் எனவே யாக்கோப்பு அந்த தடையை குறித்து சொல்லுகிறான் நீங்கள் கீழ்ப்படியாவிட்டால் அது பெரிய தடை தேவனிடத்தில் நீங்கள் சேர முடியாத இருக்கிறது என்பதை குறித்து அங்கு விவரிக்கிறது பார்க்கிறோம் தேவனுக்கு நாம் கீழ்ப்புடிய வேண்டும் தேவனுக்கு நாம் கீழ்ப்படியும் போது நமக்கு நடக்க வேண்டிய காரியங்கள் என்ன ஆகிறது என்று பார்க்கிறோம் பிசாசை எதிர்த்து நாம் நிற்க முடியும் அப்போது அவன் நம்மை விட்டு ஓடி போவான் என்று பார்க்கிறோம் முதலாவது தேவனுக்கு கீழ்ப்படிய வேண்டும் கீழ்ப்படியும் போது நமக்கு அதிகாரமும் ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கிறது அதன் நித்தமாக தடை செய்கிற இந்த பொல்லாத பிசாசு தேவனத்தில் சேர முடியாத நாம் தடை செய்கிற பொல்லாத பிசாசை நாம் எதிர்த்து நிற்க முடியும் எனக்கு அருமையானவர்களே அது மட்டுமல்ல அதன் பின்பாக இங்கு பார்க்கிறோம் உங்களை நீங்கள் சுத்திகரிக்க வேண்டும் எட்டாம் வாசகத்தில் வாசிக்கும்போது தேவனிடத்தில் சேருங்கள் அப்போது அவர் உங்களிடத்தில் சேருவார் பாவிகளே உங்கள் கைகளை சுத்திகரியுங்கள் இருமனமுள்ளவர்களே உங்களுடைய இருதயத்தை பரிசுத்தமாக்குங்கள் எனக்கு அருமையானவர்களே இங்கே சுத்திகரிப்பு குறித்து அங்கே யாக்கோப்பு நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் வாசிக்கிறோம் முதலாவது நாம் வாசித்தோம் தியானித்தோம் ஒன்றாவது நாம் கீழ்ப்படிய வேண்டும் இரண்டாவது பிசாசுக்கு எதிர்த்து நிற்க வேண்டும் மூன்றாவது நம்மை சுத்திகரிக்க வேண்டும் அங்கு பார்க்கும்போது கைகளை சுத்தப்படுத்துங்கள் என்று சுத்திகரிங்கள் என்று சொல்வதை யாக்கோப்பு நான்கு எட்டில் நாம் வாசிக்கிறோம் அது மட்டுமல்ல எனக்கு அருமையானவர்களே அதோடு கூட இங்கே நாம் பார்க்கிறோம் அதே யாக்கோக்கு நான்காம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் வாசிக்கும் போது நீங்கள் துயரப்பட்டு துக்கித்த அழுங்கள் என்று அங்கு வாசிக்கிறோம் உங்கள் நகை நகைப்பு துக்கியமாகவும் உங்கள் சந்தோஷம் சஞ்சலமாகவும் மாறக்கூடிய எதற்காக நாம் அழ வேண்டும் எதற்காக நாம் துயரப்பட வேண்டும் துக்கிக்க வேண்டும் என்று சொல்லும்போது கருத்தருக்கு விரோதமான பாவங்களையும் மீறுதலான காரியங்களையும் நாம் செய்தது நித்தமாக நாம் நம்முடைய பாவங்களுக்காக நாம் துயரப்பட வேண்டியது அவசியம் துக்கித்து அழுக வேண்டியது அவசியம் மனஸ்தாபப்பட வேண்டியது அவசியமாக இருக்கிறது எனக்கு அறிஞர் முதலாவது தேவனிக்கு கீழ்ப்படிய வேண்டும் பிசாசை எதிர்த்து நிற்க வேண்டும் மூன்றாவதாக நம்மை நாம் சுத்திகரிக்க வேண்டும் சுத்திகரித்தது நித்தமாகவும் நாம் சில சமயங்களில் கர்த்தருக்கு விரோதமான பாவங்களை செய்து விடுகிறோம் மீறுதலாக நடந்து விடுகிறோம் துணிகரமாக கடந்து போகிறோம் இதன் நித்தமாக தேவன் நமக்கு செய்த கிருபைகளை நாம் மறந்து அவருக்கு விரோதமாக கடந்து போகும்போது நாம் துக்கித்து அழ வேண்டியதும் துயரப்பட்டு மனஸ்தாபப்பட்டு மெய்யாகவே நாம் கருத்துடைய சமூகத்தில் மனம் திருப்ப வேண்டும் என்று அங்கு யாப்பை சொல்வதை பார்க்கிறோம் எனக்கு அருமையான தேவை யாப்பப்பு அங்கு சொல்வதை இந்த நான்காம் காரியத்தில் நம்முடைய பாவங்களுக்காக நாம் துயரப்பட வேண்டும் யாக்கப்பட வேண்டும் அதோடு கூட மெய்யான மனஸ்தாபப்பட வேண்டும் ஆண்டவரே நமக்கு விரோதமான காரியங்கள் நான் செய்த நித்தமாக என்னை மன்னி என்று சொல்லி நாம் அழுந்து மெய் மெய்மனதோடு கூட நாம் அறிக்கை செய்ய வேண்டும் அதோடு கூட அவருடைய சமூகத்தில் கற்றுடைய பாதபடியில் நாம் மனம் திரும்ப வேண்டும் அழுக வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம் எனக்கு அருமையானவர்களை ஐந்தாவதாக நாம் பார்க்கும்போது அதே யாப்பே நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் வாசிக்கிறோம் கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள் அப்போது அவர் உங்களை உயர்த்துவார் எனக்கு அருமையானவர்களே ஐந்தாவது காரியத்தை நாம் பார்க்கும்போது நாம் கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்பட வேண்டும் இப்படி நாம் செய்யும் போது தேவண்டத்தில் சேர்ந்து கொள்ள முடியும் எனக்கு அருமையானவர்களே இந்த அருமையான உறவை குறித்து நாம் பார்க்கும்போது இந்த ஐக்கியத்தை குறித்து பார்க்கும்போது இயேசு நமக்கு மிகவும் தெளிவாய் திட்டமாய் அறிவித்த காரியத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும் எனவே நாம் நம்மை ஆராய்ந்து பார்த்து தேவனத்தில் சேர முடியாத இந்த காரியங்களை நம்ம விட்டு நீக்கி போட்டு அவர் நமக்கு கொடுத்திருக்கிற நல்ல கருவையை நாம் இழந்து போகாதபடி அவர் நாம் நினை இயேசு அங்கேசு சொன்னு பார்க்கும் போது நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் அதிகாரம் நானும் வசனத்தில் என்னை நிலைத்திருங்கள் நானும் உங்களில் நிலைத்திருப்பேன் கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாக கனி கொடுக்க மாட்டாதது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள் என கருவியானவர்களே தேவன் நம்மை தெரிந்து கொடு காரணம் நாம் அவருக்காக கனி கொடுக்க வேண்டும் எனவே இந்த கனி கொடுக்க முடியாதபடி தடை செய்கிற காரியங்கள் நம்மிடத்திலிருந்து அகற்றப்பட வேண்டும் எனவே யாக்கோப்பு சொல்லுகிறார் நீங்கள் தேவனிடத்தில் சேருங்கள் என்று காரணம் என்ன ஐந்து காரியத்தை குறித்து நாம் பார்த்தோம் தேவனுக்கு நாம் கேள்விப்படியாத சில காரியங்களை செய்கிறோம் பிசாசை நாம் எதிர்த்து நிற்க முடிவதில்லை நம்மை நாமே சுத்திகரிக்க முடிவதில்லை நம்முடைய பாவங்களுக்காக மனஸ்தாபப்படுவதில்லை அதோடு கூட கர்த்தருக்கு முன்பாக நாம் தாழ்மைப்படுவதில்லை என கருமையாக இந்த தடைகளை எடுத்து போடுவோம் தேவ சமூகத்திலே தன்னை தாழ்த்தி ஒப்புக்கொடுப்போம் கொடுப்போம் நாம் நல்ல ஒரு ஐக்கியத்தை உருவாக்குவோம் தேவனோடு கூட நிலைத்திருப்போம் கிறிஸ்துவோடு கூட நல்ல உறவிலே நாம் நிலைத்திருப்போம் ஐக்கியப்படுவோம் தேவந்தாமே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார் அனைவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக ஆமே